நல்லா கவனிங்க. இப்போ நான் சொல்ல போற சிம்டம்ஸ் ஏதாச்சும் உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்க. உங்ககிட்ட ஒரு காலத்துல கிரியேட்டிவிட்டி இருந்திருக்கலாம். நீங்க எந்த வேலையில ஈடுபட்டீங்களோ அந்த வேலையை செய்யறதுக்கு திறமையுடைய நபராக நீங்க இருந்திருக்கலாம். அண்ட் அந்த வேலையை நீங்க இன்ட்ரெஸ்டடா செஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு சோம்பேறித்தனம் மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கலாம். அந்த வேலையை மட்டும் இல்ல, மற்ற முக்கியமான வேலைகள் அப்படின்னு நினைக்கிற அந்த ஒர்க்கை நீங்க செய்யறதுக்கு சோம்பேறித்தனப்படலாம், அதை தள்ளி போடலாம், லைஃப்ல போர் அடிச்ச மாதிரி ஃபீல் பண்ணலாம். இந்த வேலையெல்லாம் நான் செய்யறதுக்கு எனக்கு மோட்டிவேஷன் இல்லை போல் இருக்கு, லேக் ஆஃப் மோட்டிவேஷன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மோட்டிவேஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதை பார்த்துட்டு நான் ரொம்ப சோம்பேறியா இருக்கேன், இந்த சோம்பேறித்தனத்தை எப்படியாவது போக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு வேளை அது சோம்பேறித்தனமா கூட இல்லாம இருக்கலாம். எஸ், நீங்க ஒரு சோம்பேறி கிடையாது, நீங்க பேர்ன் அவுட் ஆயிருக்கீங்க. பேர்ன் அவுட் அப்படின்னா ஒரு வேலையை நாம தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருந்ததுனால நமக்குள்ள ஏற்பட்ட ஒரு தொய்வு. இந்த பேர்ன் அவுட்டுக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்கு. 1970ல அமெரிக்கன் சைக்காலஜிஸ்டான ஹெர்பர்ட் அப்படிங்கிறவர் போதைப் பொருளுக்கு ரொம்ப அடிமையாகி அதிலிருந்து மீண்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு ரீஹாப் கிளினிக்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அங்க அவர் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டி வந்துச்சு. அந்த கிளினிக்ல அவர் மட்டும் கிடையாது, அவரோட சேர்ந்து மற்ற மருத்துவர்களும் வேலை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக அவங்கள ஒவ்வொருத்தரா அந்த வேலையை விட்டு போக ஆரம்பிச்சாங்க. இதுக்கு காரணம் அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்னால அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இதுக்கு மேல இங்க வேலை செய்ய முடியாது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை விட்டு அவங்க வெளியேறவும் செஞ்சாங்க. ஆனா ஹெர்பர்ட்க்கு அங்கிருந்து வெளியேற விருப்பம் இல்லை. சரி, நம்ம நம்ம ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா தொடர்ச்சியா நம்மளால வந்து வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அடுத்த நாள் பிளைட் புக் பண்றாரு. அவரோட பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சிடுறாரு. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நம்ம காலையில எழுந்திருக்கிறோம், நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றோம், ரிலாக்ஸ் ஆகிறோம், திரும்ப நம்முடைய வேலையை ஒரு புது உற்சாகத்தோடு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போறாரு. பட் அடுத்த நாள் காலையில அவர்னால நேரத்துக்கு எழுந்திருக்க முடியல, பிளைட் மிஸ் ஆகுது. இது மாதிரி இதுக்கு முன்னாடி அவருக்கு நடந்ததே கிடையாது. இது என்னடா புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்ம ரெக்கார்ட் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ ரெக்கார்டர்ல அவருடைய எக்ஸ்பீரியன்சஸை ஷேர் பண்றாரு, ரெக்கார்ட் பண்றாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவருடைய ரெக்கார்டிங்ஸை திரும்ப கேட்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கே பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. நாம தான் இப்படி பேசணுமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கோபத்தோடவும் ரொம்ப கடுமையாகவும் அந்த ஆடியோ நோட்ல பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் கிளினிக் வந்து பாக்குறாரு. மற்ற மருத்துவர்களை அவர் கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஆடியோ நோட்ல எப்படி அவர் நடந்துகிட்டாரோ அதே மாதிரி தான் அங்க இருந்த டாக்டர்ஸ் எல்லாரும் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்தா டாக்டர்ஸ் மாதிரி தெரியல, போதைப் பொருளுக்கு அடிமையானவங்க மாதிரி அங்க நடந்துகிட்டாங்க. இந்த மாதிரி தோய்வு ஏற்பட்ட இந்த நிலைக்கு பேர்ன் அவுட் அப்படிங்கிற பேரை வச்சதே இந்த ஹெர்பர்ட் தான். நாம ஒரு வேலையில ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு அந்த வேலையை ரொம்ப நாளா, கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா மாத கணக்குல ரொம்ப கடினமா உழைச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்முடைய கிரியேட்டிவிட்டி குறைய ஆரம்பிக்கும், போர் அடிக்க ஆரம்பிக்கும், மோட்டிவேஷன் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்துல மோட்டிவேஷனே இருக்காது. அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யறதுக்கு நமக்கு ஒரு நாட்டமோ ஈடுபாடோ வராது. இந்த நிலைக்கு பேரு தான் பேர்ன் அவுட் அப்படிங்கிறது. இந்த பேர்ன் அவுட் ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ இல்ல ஒரு சில வாரத்திலயோ நடக்கிறது கிடையாது. இந்த பேர்ன் அவுட் அப்படிங்கிறத 5 ஸ்டேஜஸா பிரிச்சுக்கலாம். இதுல முதல் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா ஹனிமூன் பேஸ். இமேஜின் பண்ணி பாருங்க, பேர்ன் அவுட் நடக்கிறதுக்கான முதல் ஸ்டேஜ் இதுதான். நீங்க ஒரு புது ஜாப்ல ஜாயின் பண்றீங்க, இல்ல நீங்க ஒரு புது ப்ராஜெக்டை எடுத்து பண்றீங்க, இல்ல ஒரு புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க. அதை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க அதில் பிஸியாக ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் அதுல ரொம்ப தீவிரமா மூழ்கி ஈடுபட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நீங்க ரொம்ப தீவிரமா பிஸியா ஓடிக்கிட்டே இருப்பீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு இருக்காது. பட் நீங்க ரொம்ப சீரியஸா ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் முதல் ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜ் என்ன அப்படின்னா ஆன்செட் ஆஃப் ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்டேஜ்ல ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள ஒரு வேலையை முடிச்சிடணும், டெட்லைனுக்குள்ள இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணிடணும், வேலையை சீக்கிரமா முடிக்கவே முடியல, அடிக்கடி ஏதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த ஒர்க்கோட ப்ரெஷர் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இதை சரி செய்யணும், சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் டைம்ல அதிகமான டைம் போட்டு எஃபோர்ட் போட்டு நீங்க வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. இதனால உங்களுடைய பர்சனல் லைஃப் பாதிக்கும். இது வரைக்கும் நீங்க அன்றாடம் நிறைய விஷயங்களை கவனிச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போ அதுக்கெல்லாம் கவனம் கொடுக்கறத குறைச்சிட்டு உங்களுடைய வேலையில மட்டும் ரொம்ப ப்ரெஷரைஸ்டான ஒரு சுச்சுவேஷன்ல செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த சுச்சுவேஷனை, இந்த ஸ்ட்ரெஸ்ஸை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வரும். மூணாவது ஸ்டேஜ் கிரானிக் ஸ்ட்ரெஸ். இங்கதான் ரியல் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை முறைக்குள்ள நீங்க போறீங்க, ஸ்ட்ரெஸ்ஸை ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கப்புறம் நாலாவதா ஒரு ஸ்டேஜ் வரும், அதுதான் பேர்ன் அவுட். நீங்க ஒரு பர்டிகுலர் ஒர்க்கை ஆரம்பிச்சிருப்பீங்க, ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அது ஆரம்பிக்கும் போது எப்படி உங்க வாழ்க்கை, உங்களுடைய மனநிலை இருந்துச்சோ அதுக்கு ஆப்போசிட்டா கம்ப்ளீட்டா மாறி இருக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. எதுக்கு எடுத்தாலும் எரிச்சல் ஆகிக்கிட்டே இருப்போம். நம்ம வாழ்க்கையை நம்ம லைவ்லியா ஃபீல் பண்ண மாட்டோம். ஏதோ போறோம் வர்றோம், ரொம்ப பிஸியா ரொம்ப டென்ஷனா ஏதோ ஒரு வேலையில ஈடுபடுறோம், என்ன பண்றோம் ஏது பண்றோம் அப்படிங்கிறது நமக்கே சரியா தெரியாது. வெறுமனே வேலை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருப்போம். கிரியேட்டிவிட்டி இருக்காது, என்ஜாய்மெண்ட் இருக்காது, மோட்டிவேஷன் இருக்காது. அண்ட் உருப்படியா அந்த வேலையை நம்ம கரெக்டா செய்வோமா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. மிகப்பெரிய ஒரு தோய்வு, ரொம்ப டயர்டான மாதிரியான ஒரு ஃபீலிங்கை இந்த இடத்துல நாம அனுபவிக்க ஆரம்பிப்போம். இதுக்கப்புறம் இதோட அஞ்சாவது ஸ்டேஜ் Habitual burn out. Burn out அப்படிங்கிற நாலாவது ஸ்டேஜ் சில வாரங்கள் நீடிச்சுது அப்படின்னா அது இந்த அஞ்சாவது ஸ்டேஜான ஹேபிச்சுவல் பர்ன் அவுட் அப்படிங்கிற ஸ்டேஜுக்குள்ள நம்ம போவோம். இந்த ஸ்டேஜ்ல பர்ன் அவுட் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ்ல நீங்க என்னெல்லாம் ஃபீல் பண்ணீங்களோ இதெல்லாம் உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாறி போயிடும். உங்க பழைய வாழ்க்கைய கம்ப்ளீட்டா நீங்க மறந்துருப்பீங்க. நம்ம வாழ்க்கையே இப்படிதான்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மோசமான விஷயம் நமக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு தெரியும். ஆனா அதோடு நீங்க வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க. இந்த பர்ன் அவுட் அப்படிங்கிற விஷயம் நடக்குது அப்படின்னா இதுக்கான முதல் அடையாளம் லேக் ஆஃப் மோட்டிவேஷன். நமக்குள்ள மோட்டிவேஷன் அப்படிங்கிறது சுத்தமா இருக்காது. ரெண்டாவது அடையாளம், எதுக்கு எடுத்தாலும் எரிச்சல் அடைஞ்சுக்கிட்டே இருப்போம். ரொம்ப டயர்டான மாதிரி ஒரு ஃபீல் நமக்குள்ள இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம நிறைய விஷயங்களை தள்ளி போட ஆரம்பிப்போம். இந்த தள்ளி போடுற பழக்கம் இருக்கு இல்லையா, அதாவது இது இப்ப செய்ய வேண்டாம், அப்புறம் செய்யலாமே அப்புறம் செய்யலாமே அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா. பெரும்பாலும் இந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கு அப்படின்னா நாம சோம்பேறி ஆயிட்டோம் அப்படின்னு நாம நினைச்சுக்குவோம். பட் ஆக்சுவலா சில நேரத்துல அப்படி இருக்காது. நம்ம ஏன் ஒரு வேலையை செய்யாம தள்ளி போடணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம ரிலாக்ஸ் ஆகணும், கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மெசேஜை தான் நம்முடைய உடம்போ அல்லது நம்முடைய மனசோ நம்ம கிட்ட இதை தள்ளி போடு அப்படிங்கிற அந்த எண்ணத்தின் மூலமாக சொல்ல வருது. இதை இப்போ செய்ய வேண்டாம், நான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மெசேஜை உங்களுடைய மூளை உங்ககிட்ட சொல்லுது. இதுக்கப்புறம் ஒரு மோசமான ஒரு பழக்கத்தை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அது என்ன அப்படின்னா neglecting self care. Self care அப்படின்னா உங்களை நீங்களே பராமரிக்கிறது, உங்களை நீங்களே பார்த்துக்கிறது, உங்களை நீங்களே விரும்புறது, உங்களை நீங்களே அழகுபடுத்திக்கிறது, நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அந்த எண்ணம், அதுக்காக நீங்க செய்யக்கூடிய செயல்கள். Let's say ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக புதுசா ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்து வாங்கி அதை போட்டு பார்க்கும்போது நாம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு ஃபீல் பண்றோம். ஒரு கான்ஃபிடென்ட் நமக்குள்ள வருது, ஒரு சந்தோஷம் நமக்குள்ள வருது. இதெல்லாம் நடக்குதுன்னா அங்க செல்ஃப் கேர் இருக்குன்னு அர்த்தம். உங்களோட உடம்பையும் மனசையும் நீங்க சரியா பராமரிக்கிறதுக்கு அதுக்கு பிடிச்ச மாதிரி அதை சந்தோஷப்படுத்துற மாதிரியான விஷயங்களை செய்யறதுக்கான செயல்களை நீங்க செய்யறீங்க அப்படின்னா நீங்க செல்ஃப் கேர் ஆக்டிவிட்டியில ஈடுபடுறீங்க அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் செல்ஃப் கேருக்கான சில எக்ஸாம்பிள்ஸ். இந்த செல்ஃப் கேர் அப்படிங்கிறத நீங்க அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது இதன் மேல அக்கறை செலுத்த மாட்டீங்க. நாம எப்படி நம்முடைய தோற்றம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய உடம்பை பராமரிக்கணும், உங்களுடைய உடம்போட ஆரோக்கியத்தை பராமரிக்கணும் அப்படிங்கிறத நீங்க வந்து கவனிக்க மாட்டீங்க. ஒரு டைம்ல நீங்க எக்ஸசைஸ் பண்ணியிருக்கலாம், அதை நீங்க விரும்பி இருக்கலாம், இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஆக்டிவிட்டியில ஈடுபட்டு இருக்கலாம். அதையெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்க. அதை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமோ விருப்பமோ உங்களுக்குள்ள இல்லாததுனால அதை செய்ய மாட்டீங்க. இப்ப நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் வச்சு எனக்கு பேர்ன் அவுட் நடந்திருக்கு, இதுல இருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதையெல்லாம் நீங்களே சரி பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 4 வழிகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பார்க்கலாம். நம்பர் 1, ஃப்ரெண்ட்ஷிப். உங்க நண்பர்களோடு குவாலிட்டியான நேரத்தை செலவிடுங்கள். எனக்கு பெருசா நண்பர்கள் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு 1 அல்லது 2 நண்பர்களாவது இருப்பாங்க.
இல்லை அப்படின்னா ரொம்ப நெருங்கின ரிலேஷன்ஷிப் யாராச்சும் இருப்பாங்க. ஒரு டைம்ல அவங்களோட நீங்க குவாலிட்டியான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ நீங்க ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்ல இப்போ நீங்க ஈடுபடுங்க. நீங்க ஒரு கம்ப்ளீட் எக்ஸ்ட்ராவர்ட்டா இருக்கீங்க அப்படின்னா, நான் ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப ஜாலியா வெளியே போகும்போது விளையாடும் போது நான் ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னா திரும்ப அந்த செயலை தொடங்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோடு சந்தோஷமா ஜாலியான டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிங்க. Number 2, follow your hobby. நிச்சயமா உங்களுக்குன்னு சொல்லிட்டு சில ஹாபிஸ் இருந்திருக்கும். சில ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடும் போது நீங்க ரொம்ப ரிலாக்ஸ்டா பிடிச்சி ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி அதை பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு அல்லது நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா நீங்க ஒரு சில விஷயங்களை சொல்லுவீங்க இல்லையா, அது உங்களுடைய ஹாபிஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இல்ல எனக்கு என்னுடைய ஹாபி என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் அப்படின்னா அந்த ஹாபியை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. Because நம்ம எல்லாருமே ஒரு யூனிக் கேரக்டர்ஸ், பலதரப்பட்ட குணங்கள் நமக்குள்ள வேறுபடும். உங்களுக்கு ஒரு செட்டைன் விஷயங்களை செய்யறதுக்கு பிடிக்குது அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு செட்டைன் ஹாபிஸ் பிடிக்கும் அப்படின்னா அந்த ஹாபிஸ்க்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்குன்னு அர்த்தம். அதை தொடர்ச்சியா நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாவே நீங்க நீங்களா இருப்பீங்க. Number 3, not running behind perfectionism. நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் நம்ம எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் அது பர்ஃபெக்டா இருக்கணும், இந்த மாதிரி கனக்கச்சிதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணி நான் அச்சீவ் பண்ணா இதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்புடியா இருக்காதீங்க. தப்பு பண்றதோ மிஸ்டேக்ஸ் பண்றதோ மனித இயல்பு. எடுத்த உடனேயே பர்ஃபெக்டான ஒரு ஸ்டேஜ் அச்சீவ் பண்றது அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஸோ பிராக்டிக்கலா நடந்துக்கோங்க. ஒரு விஷயத்தை உங்களால சரியா பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் அதை ஒரு அளவுக்காவது நல்லா பண்ணிருக்கீங்க இல்லையா, அடுத்த தடவை அதை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைங்க. ஆனா இதை பர்ஃபெக்டா பண்ணணும்னு நினைக்காதீங்க. பர்ஃபெக்டா பண்ண முடியலையே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. Number 4, have a proper schedule. நீங்க என்ன வேலையை செய்யணுமோ அதுக்குன்னு செட்டன் ஷெட்யூலை ஒதுக்கி அந்த நேரத்தில் அந்த வேலையை செஞ்சு முடிங்க. அதே மாதிரி உங்களுடைய ஹாபிஸை ஃபாலோ பண்றதுக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ரிலேட்டிவ்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்குன்னு ஷெட்யூல் போட்டு வச்சுக்கோங்க. நீங்க என்ன செய்யறீங்களோ அதுக்கு எப்படி நீங்க கரெக்டா ஒரு ஷெட்யூல் டைமை ஃபாலோ பண்றீங்களோ அதே மாதிரி நீங்க நீங்களா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கும் ஷெட்யூல் டைமை போட்டு கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இந்த விஷயங்களை உங்களால ஃபாலோ பண்ண முடியுது அப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா அந்த 5 ஸ்டேஜஸ். நீங்க பேர்ன் அவுட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே நீங்க ரிஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை நீங்க பூஸ்ட் பண்ணுவீங்க. நீங்க நீங்களா இருந்துட்டாவே வாழ்க்கையை அனுபவிச்சு வாழுவீங்க. உங்களுக்கு மோட்டிவேஷன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் இந்த நிலையோடு நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் அதில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதில் வெற்றி அடைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நண்பர்களே, I hope இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வேல்யூ ஆட் பண்ணியிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இன்னும் பெட்டரான குவாலிட்டியான கண்டென்ட்டை கொடுக்கறதுக்கு அது எனக்கு ஹெல்ப் பண்ணும். நண்பர்களே, ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் ரெண்டு வீடியோவை பார்க்குறீங்க. இது என்னோட வீடியோ ரெக்கமெண்டேஷன். நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்க்ரீனில் தெரிகிற ஏதாவது ஒரு வீடியோவை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கலாம்.